பாக்கியசாலி ஆண்களின் 9 அடையாளங்கள் பற்றி சாமுத்திரிகா சாஸ்திரத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. ஒரு ஆணின் உடல் அமைப்பு, உடம்புல இருக்கிற சில விசேஷமான அடையாளங்கள், இவை எல்லாத்தையும் வச்சு அவன் வாழ்க்கை எப்படி போகும், அவங்களோட அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும், பணம், முன்னேற்றம் எல்லாம் பற்றி தெரிஞ்சுக்க முடியும். பிறந்த நாள்ல இருந்து உடம்புல சில குறிப்பிட்ட அடையாளங்கள் இருந்தா அந்த ஆண் ரொம்ப பாக்கியசாலின்னு அர்த்தம். சில அடையாளங்கள் ஒரு ஆணோட புத்திசாலித்தனம், வேகமான சிந்தனை, முடிவெடுக்கிற திறன் இதெல்லாம் காட்டும். இப்படிப்பட்ட அடையாளங்கள் இருக்கிற ஆண்கள் வாழ்க்கையில பெரிய உயரத்துக்கு போவாங்க. வெற்றி அவங்களையே தேடி வரும். அவங்களோட வாழ்க்கை துணையும் குடும்பமும் பெரும்பாலும் சந்தோஷமாவே இருப்பாங்க. ஒரு ஆணின் உடம்புல சில முக்கியமான இடங்கள்ல இந்த மாதிரி அடையாளங்கள் இருந்தா அவங்க வாழ்க்கையில பணம் தொடர்பான விஷயங்கள் எப்படி இருக்க போறதுன்னதும் முன்னாடியே தெரிய வரும். அதோட மார்பில் முடி இருக்கிற ஆண்களை பற்றி சாமுத்திரிகா சாஸ்திரம் என்ன சொல்றது, அது நல்லதா கெட்டதா, இதையும் இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம். நண்பர்களே, பணம் தேவையில்லாதவங்க யாருமே இல்லை. ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரரா இருந்தாலும் சரி, பணம் இல்லாம வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். பணம் இருந்தாதான் ஒரு பசிச்ச மனுஷனோட பசியையும் தீர்க்க முடியும். அதனால வாழ்க்கையில பணம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படின்னா இந்த சில அடையாளங்களை வச்சு ஒரு ஆணோட விதியில எவ்வளவு பணம் எழுதப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியுமா? உங்க விதியில பணக்காரனா ஆகிறது இருக்கா இல்லையா? வாங்க, ஒரு ஆண் பாக்கியசாலியா இல்லையா என்பதை சொல்லக்கூடிய அடையாளங்களை ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி உங்க மேல மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கணும்னு நினைப்பவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்க சேனல் ஆன்மீக தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்க இஷ்ட தெய்வத்தை எழுதுங்க. நம்பர் 1, சாமுத்திரிகா சாஸ்திரம் சொல்றது படி எந்த ஆண்களோட கை பத்தி நடுவுல சிவப்பு கலர் தெளிவா தெரியுதோ அவங்களுக்கு வாகன சுகமும் சமூகத்துல நல்ல மரியாதையும் கிடைக்கும். இப்படிப்பட்ட ஆண்களுக்கு பணத்துக்கான கஷ்டம் பெருசா இருக்காது. மனசார உழைச்சா ரொம்ப சீக்கிரமே பணக்காரனா மாறுவாங்க. ஆனா கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருந்தா அதுவே அவங்களோட அதிர்ஷ்டம் ஒளிர்றதை தடுத்து நிறுத்தும். வாழ்க்கையில முன்னேறணும்னா அந்த சோம்பேறித்தனத்தை கண்ட்ரோல்ல வைக்கணும். நம்பர் 2, எந்த ஆண்களோட கால்கள் மென்மையா சதை நிறையா சிவப்பு நிறத்துல இருக்குதோ, அதோட காலில் வியர்வை வருதோ, அப்படிப்பட்ட ஆண்கள் வாழ்க்கையில எல்லா விதமான வசதிகளையும் அனுபவிப்பாங்க. அவங்க வாழ்க்கை ரொம்ப கம்ஃபர்ட்டாக போகும். ஆனால் இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டங்களையும் போராட்டங்களையும் சந்திக்க வேண்டிய வரும். ஆனாலும் இடைவேளை இல்லாமல் தொடர்ந்து உழைச்சா வெற்றி அவங்களுக்கே. நம்பர் 3, எந்த ஆண்களோட கால்கள் நீளமா தடினமா இருக்குதோ அவங்களோட கூட எப்பவும் அதிர்ஷ்டம் சேர்ந்து நடக்கும். இப்படிப்பட்ட ஆண்கள் உடம்பளவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. வாழ்க்கையில நிறைய பணம் சம்பாதிக்கிற யோகம் இவங்களுக்கு இருக்கும். ஆனா எந்த முடிவையும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு புரிஞ்சு எடுத்தாதான் அந்த பணம் நீண்ட நாள் நிலைச்சிருக்கும். நம்பர் 4, சாமுத்திரிகா சாஸ்திரம் சொல்றது படி எந்த ஆண்களோட கழுத்து சின்னதா சாதாரணமா இருக்குதோ அப்படிப்பட்டவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் பணக்காரரா மாறுவாங்க. வாழ்க்கையில நிறைய சாதனைகள் கிடைக்கும். இவங்களுக்கு வாழ்க்கையில பெருசா போராட்டம் இருக்காது. ஒரு பழமொழி கேட்டிருப்பீங்க, ஒவ்வொரு வெற்றிகரமான ஆணின் பின்னாலையும் ஒரு பெண் இருப்பாங்கன்னு. அப்படியே இவங்களுக்கு கல்யாணம் ஆனா வாழ்க்கை துணை லக்ஷ்மி மாதிரி வீட்டுக்குள்ள வருவாங்க. நம்பர் 5, எந்த ஆண்களோட தொப்புள் ஆழமா வட்டமா இருக்குதோ அப்படிப்பட்டவங்க எல்லா விதமான சுகங்களையும் அனுபவிப்பாங்க. புராணங்கள்ல கூட சொல்லியிருக்காங்க, தொப்புள் வட்டமா ஆழமா இருக்கிறவங்க வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாவே இருப்பாங்கன்னு. நம்பர் 6, எந்த ஆண்களோட முதுகு ஆமை முதுகு மாதிரி வளைஞ்சு உயரமா தெரியுதோ அப்படிப்பட்டவங்க ரொம்ப பணக்காரரும் பாக்கியசாலிகளும் ஆவாங்க. இவங்களோட கையில பணம் நிலைச்சிருக்கும். பணம் தானியங்கள் எல்லாம் தானா வந்து சேரும். ஆனா இவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அகம்பாவத்தை கண்ட்ரோல்ல வைக்கணும். இல்லைன்னா அதே அகம்பாவமே இவங்களுக்கு எதிரியா மாறிடும். நம்பர் 7, ஒரு ஆணோட காலில் பெருவிரலை விட நீளமா இருந்தா அந்த ஆண் வாழ்க்கையில ரொம்ப பெரிய வெற்றிகளை அடைவாங்க. இப்படிப்பட்டவங்க ரொம்ப பாக்கியசாலின்னு கருதப்படுறாங்க. நம்பர் 8, ஒரு ஆணோட கால் இருக்கிற சின்ன விரல் பெருவிரலை விட நீளமா இருந்தா அப்படிப்பட்டவங்க ரொம்ப பணக்காரங்களா இருப்பாங்க. அதோட இவங்களோட மனசு எல்லாருக்குமே இரக்கம், கருணை நிறைய இருக்கும். நண்பர்களே, இப்போ மார்பில் முடி இருக்கிற ஆண்களை பத்தி பார்க்கலாம். சாமுத்திரிகா சாஸ்திரம் இதை பற்றி என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்பர் 1, மார்பில் அதிகமாக முடி இருக்கிற ஆண்கள் மற்ற ஆண்களை விட ரொம்ப புத்திசாலிகளா இருப்பாங்க. இவங்களோட பிறப்பே பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான். தங்களோட புத்தியை பயன்படுத்தி வீட்லயே உட்கார்ந்து நிறைய பணம் சம்பாதிக்கிற திறன் இவங்களுக்கு இருக்கும். மற்றவங்க எப்படி சமாளிச்சு தங்களோட வேலை எடுக்கணும்னு இவங்களுக்கு நல்லா தெரியும். இப்படிப்பட்டவங்க தொழில் செஞ்சா அதுல பெரிய வெற்றியை அடைவாங்க. ஆனா பொறுமையோட புத்தியை சரியா பயன்படுத்தி செயல்படணும். நம்பர் 2, சாமுத்திரிகா சாஸ்திரம் சொல்றது படி மார்பில் முடி இருக்கிற ஆண்கள் யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டாங்க. இவங்க ரொம்ப அமைதியான குணம் கொண்டவங்க. போய் பேசுற பழக்கம் இவங்களுக்கு இருக்காது. யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. மார்பின் நடுவில் முடி இருக்கிற ஆண்கள் ரொம்ப உழைப்பாளிகள். தங்களோட உழைப்பாலேயே வெற்றியை அடைவாங்க.
எந்த வேலையையும் செய்ய தயங்க மாட்டாங்க. யாரையும் ஏமாற்றம் செய்ய மாட்டாங்க. ஆனா சில சமயம் இவங்களோட நல்ல மனசே இவங்களுக்கு பிரச்சனையா மாறிடும். இருந்தாலும் சமூகத்துல இவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். பணத்துக்கான குறை பெருசா இருக்காது. மார்பில் முடி இருக்கிறது ஒரு உண்மையான ஆணின் அடையாளம்னு சொல்லுவாங்க. மார்பில் முடி இருக்கிற ஆண்களை பார்த்து பெண்கள் இயல்பாகவே ஈர்க்கப்படுவாங்க. மார்பின் நடுவுல முடி இருக்கிற ஆண்கள் ரொம்பவுமே பாக்கியசாலிகள். நண்பர்களே, இந்த தகவல்கள் எல்லாம் பொதுவான ஆர்வத்தை கருத்துல கொண்டு சொல்லப்பட்டவை தான். யாரோட உணர்வையும் புண்படுத்துற நோக்கம் எங்களுக்கு இல்லை. இதுக்கு நாங்கள் எந்த உத்தரவாதமும் தரல. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்க சேனல் ஆன்மீக தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>